உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து முருங்கைக்காய் கூட்டு. இது உடம்புக்கு ரொம்ப வலு சேர்க்கக்கூடியது, இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடியது, சுவையானது, ரொம்ப ரொம்ப சத்தானது, ரொம்ப ஹெல்த்தான ஒரு தரமான கூட்டு. இந்த கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் ஒரு 4 முருங்கைக்காய் சும்மா இந்த மாதிரி சைஸில் வெட்டி வச்சுருக்கேன். 2 பெரிய தக்காளி, பெரிய வெங்காயம் 2, பட்டை மிளகாய் 2, 3 ஸ்பூனு தேங்காய் துருவல், ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூனு எள். இந்த எள்ளை நல்லா பொன்னிறமாக வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சோன்னே நம்ம பட்டை மிளகா போட்டுக்கலாம். இப்போ பட்டை மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அடுத்தது தக்காளி நம்ம போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூனு, இது சின்ன ஸ்பூனு, அதனால் நான் போட்டுக்கிட்டேன் கொஞ்சம் கூடுதலாக. இப்போ நம்ம இந்த வெட்டி வச்சுருக்க முருங்கைக்காயும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம்.
முருங்கைக்காய் உடம்புக்கு அவ்வளோ வலு சேர்க்கக்கூடியது. ரத்த ஓட்டத்துக்கு, இரும்பு சத்து எல்லாத்துக்கும் அவ்வளோ நல்லது. ஒரு முருங்கை மரம் ஒரு பசுமாடு வச்சுருந்தா போதும்பாங்க கிராமத்தில் வருமானத்துக்கு. அவ்வளோ தரமான ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு செடி தான் முருங்கைக்காய். நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு இந்த நேரத்தில் இந்த முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கலந்து விட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடிட வேண்டியதுதான். இந்த முருங்கைக்காயில் தண்ணிலாம் நல்லா சுண்டி வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம இந்த தேங்காய் துருவல் இதில் போட்டுடலாம். தேங்காய் துருவல், முருங்கைக்காய் இதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தான பொருள். இப்போ வந்து இந்த எள்ளு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே மேலே தூவிக்க வேண்டியது. எள்ளு பொடி அவ்வளோ வாசனையாக இருக்கும், சுவையும் அதிகமாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரொம்ப ரொம்ப ஈஸியான முருங்கைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ இந்த முருங்கைக்காய் பொரியலை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். முதல்ல இந்த மசாலாவை டேஸ்ட் பண்ணுவோம். தேங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டோம்.
வாயை திறந்து சொல்ல முடியல, டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. தக்காளியோட புளிப்பு, இந்த எள்ளோட வாசனை, காரம் அப்படின்னு எல்லாமே பாருங்க எப்படி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த மசாலாவும் அம்சமாக இருக்குது. சுவையான ஹெல்த்தான ஒரு முருங்கை பொரியலை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணால் பார்க்கும்போது தான் நான் இடையில இடையில சொல்கிற சின்ன குறிப்புகள்லாம் கட்டாகாமல் வரும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து சேனலில் போட முடியும். உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு வேணும் எனக்கு. நன்றி உறவுகளே.